இன்றைக்கி நம்ம வீட்டிலங்க சேமியா பிரியாணிங்க. சும்மா வெறுமா நம்ம செஞ்சால் குழந்தைங்க சாப்பிட மாட்டுறாங்க. இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்க்கலாம். இது என்னென்ன வெஜிடபிள் சேர்க்கலாம், 2 முட்டை, இது சிறுதானியம் முளைக்கட்டினதுங்க. இதெல்லாம் சேர்த்தோம்னா ரொம்ப சத்தானது. நம்ம செய்யக்குள்ள இதெல்லாம் சேர்ந்து செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப சத்து. நீங்களும் இது மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இது எப்படி பண்ணலாம் பார்க்கலாம். கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாங்க, சேமியா கொஞ்சம் வறுத்துக்கிறதுக்கு. பாருங்கள், ரோஸ்ட் ஆகிருக்கு. ஏற்கனவே வறுத்தது தான் அது. நம்ம லைட்டாக ரோஸ்ட் பண்ணுறோம். கொஞ்சம் நெய் போட்டதால் போதும், எடுத்துடலாங்க. கொஞ்சம் நெய் சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஏற்கனவே இங்கே 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ரொம்ப வேணாம், குழந்தைங்களா இருந்தால் அதிகமாக சேர்க்கலாம். நம்ம பெரியவங்களுக்கு ரொம்ப சேர்க்க வேணாம். எண்ணெய் கலந்துக்கலாம். ஏற்கனவே வீட்டில் வந்து பிரியாணி மசாலா ரெடி பண்ணியிருக்கோங்க. இது வந்து சும்மா வாசனைக்காக 2 பட்டை, 2 கிராம்பு, 2 பிரியாணி இலை, ஒரு அரை ஸ்பூனு சோம்புங்க போதும். இதெல்லாம் தாளிச்சு ஒரே ஒரு ஏலக்காய். ஃப்ளேவருக்கு தான் இது. பாருங்கள், ரோஸ்ட் ஆகிருக்கு. வெங்காயம் சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க இது மாதிரி. இந்த மாதிரி டிஷ்ஷு பண்ணி பாருங்கள். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சேர்த்து செஞ்சோம்னா சாப்பிடாதவங்களும் சாப்பிடுவாங்க. சேமியாலேயும் உப்பு இருக்குங்க. நம்ம லைட்னு பார்த்து கரெக்டாக போடணும், ரொம்ப போட்டுறாதீங்க. ஒரு ஒரு சேமியாவில் உப்பு இருக்கும். நான் கம்மியாக போட்டிருக்கேன். வதங்கட்டுங்க, வதங்கிறதுக்காக போட்டிருக்கேன். சின்ன பச்சை மிளகா தாங்க, 2 போதும். கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்ப்போம், அது தனியாக சேர்த்துக்கலாம். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க போதும். ஒரு ஸ்பூன், 1.5 ஸ்பூன் போட்டிருக்குங்க. இஞ்சி பூண்டு சேர்த்தாலே அதனுடைய ஃப்ளேவர் அதிகமாக இருக்குது பாருங்கள். மனம் எவ்வளோ மணமாக இருக்குது. நல்லா வதங்கணும். நல்லா வதங்கும் போது தான் எந்த டிஷ்ஷுமே நல்லாயிருக்கும். பிரியாணியாக இருந்தாலும் மட்டன் சிக்கன் எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஃபஸ்ட்டு வெங்காயம் நல்லா வதங்கணும். அப்புறம் இஞ்சி பூண்டு கொடுத்து நல்லா வதங்க கொடுத்த பிறகு தக்காளி, மூணாவது தக்காளி சேர்க்கணும். முறையாக நம்ம டிஷ்ஷு சேர்ந்து நம்ம வந்து வதக்கிட்டோம்னால அந்த அந்த டிஷ்ஷு அவ்வளோ சூப்பராக அமைஞ்சிருங்க. கரெக்டாக பண்ணிவிடும். நம்ம சமைக்கிறது கொஞ்சம் ரொம்ப விரும்பி செய்யணும், கொஞ்சம் டைம் எடுத்து செய்யணும் எல்லாமே. அது கரெக்டாக வரும். அந்த அந்த சமைக்கும்போது நமக்கு ஃபுல்லாகவே நம்ம எந்த அளவுக்கு நம்ம அதில் ஹார்ட் ஒர்க் பண்ணுறோமோ அப்போ வந்து கரெக்டாக அமையும். அந்த சாப்பாடு நமக்கு நல்லா நல்லா அமைஞ்சிரும். தக்காளி சேர்த்துக்கிறேங்க.
கொஞ்சோண்டு மிளகா பொடிங்க, வெறும் தனி மிளகாத்தூளுங்க. பாருங்க, புதினா மல்லி, ஒரு கேரட்டு, சின்ன கேரட்டுங்க, முளை கட்டின பயிருங்க, பாசிப்பருப்பு பயிறு, கொண்டக்கடலை கொஞ்சம் கொஞ்சம் இதெல்லாம் வதக்கி விட்டுட்டு முந்திரி பருப்பு அரைச்சது இதை வச்சுருக்கேன் பாருங்கள். பால் முந்திரி பருப்பு அரைச்சதுங்க. இது சேர்க்கணும். சேர்த்தோம்னா நல்லா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அதேமாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். நம்ம முழுசாக போட்டு எண்ணெயில் வந்து ரோஸ்ட்டு பண்ணுவோம், அது வேறு, இது ஒரு மாடல். இதை அரைச்சிட்டு நம்ம தண்ணி ஊற்றி மிக்சியில் அரைச்சிக்கிட்டா அந்த பாருங்க பால் மேலே அரைச்சி அதுதான் ஒரு 10 பல் இருக்கும், 10 முந்திரி இருக்கும், அதை அரைச்சிருக்கிறேன். கொஞ்சம் வதங்கட்டும், அதை சேர்த்துக்கலாம். இருங்க. மஞ்சத்தூளுங்க, ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். இது நம்ம வீட்டிலே அரைச்சோமேங்க பிரியாணி மசாலா, உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஏன்னா எந்த நான்வெஜ் இருந்தாலும் மட்டன் சிக்கன் எல்லாத்துக்குமே இது பிரியாணி எல்லாத்துக்குமே பண்ணலாம்னு சொல்லியிருக்கேன். அதில் இதில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், போதும், ஒரு ஸ்பூன் போதுங்க. முந்திரி பால் சேர்த்துக்கலாம். இது நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஹோட்டல்லாம் இப்படி தான் பண்ணுவாங்க. பிரியாணி வந்து தூக்கி கொடுக்கும், நல்ல டேஸ்ட் அதிகமாக கொடுக்கும் இந்த மாதிரி முந்திரி பால் சேர்க்கறது. உங்களுக்கு ஒரு நாள் பிரியாணி வீடியோ போடுறேன், அதில் நீங்கள் பார்க்கலாம். தண்ணி ஊற்றிருக்கேங்க, வேகட்டுங்க. ஒரு அரை லிட்டர் தண்ணி சேர்த்தா போதுங்க. ஏன்னா இது 200 ml சேமியா, அதுக்கு 500 ml தண்ணி போதும். ஏன்னா நம்ம வெஜிடபிள் தான் சேர்த்துருக்கோம், வேகணும், அதுக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி. 200னா 400 ml தான் தண்ணி கொடுக்கணும். ஒரு 100 ml சேர்த்து கொடுத்துருக்கேன். ஏன்னா அந்த முளைகட்டின பயிர்கள்லாம் வேகணும், கேரட் இருக்குது, இதெல்லாம் வேகிறதுக்கு ஒரு 100 ml extra கொடுத்துருக்கோம். அரை லிட்டர்னா போதும் தண்ணி. பாருங்க, வெஜிடபிள்லாம் வெந்திருக்கு பாருங்கள், வெந்திருக்கு. சேமியாவை சேர்த்துடலாம். சேமியாவை மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 முட்டையை வந்து நான் வந்து பொரிக்கணுங்க. பொரிச்சிட்டு உங்களுக்கு நான் சேர்க்குறேன், அது எப்படி சேர்க்கணுன்னு காமிக்கிறேன். ஏன்னா சேமியா வெந்த பிறகு தான் முட்டையை வந்து சேர்க்கணும். அது வரைக்கும் இது அப்படியே தம்மில் இருக்கட்டும், சிம்மில் இருக்கட்டும். அடுப்பு இதுமாதிரி சிம்மில் வச்சிடணும், ஃபுல் தீ வேணாம். உங்களுக்கு முட்டையை பொரிச்சிட்டு உங்களுக்கு இதை பொரிக்கிறத காமிக்கிறேன். அது வரைக்கும் இது தம்மில் இருக்கட்டும். சிம்மில் வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு வெந்திருக்கட்டும். சேமியா ரொம்ப நேரம் வேகாது, 5 நிமிஷத்துலேயே வெந்துடும். ரொம்ப டைம் எடுக்காது, சேமியா சீக்கிரமாக வெந்துடும். பார்க்கலாம், 5 நிமிஷத்தில் வெந்துடும் பாருங்கள். எண்ணெய் 2 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. அந்த முட்டையை பொரிச்சிக்கிறதுக்காக தான் இது போதுங்க.
வெறும் மிளகுத்தூள் மட்டும்தான் சேர்க்கணும், வேறு ஒன்றும் வேண்டாம். எல்லாமே அதில் சேர்த்துருக்கோம் சேமியாவில். தேவையான சால்ட்டு மட்டும் கொஞ்சமாக போட்டுட்டு பெப்பர் மட்டும் போட்டால் போதுங்க. போட்டு அதில் மிக்ஸ் பண்ணிட வேண்டாம். அதிலே சேர்க்கலாம் லாஸ்ட்டில். இருந்தாலும் நம்ம இதுமாரி தனியாக பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். சால்ட்டுங்க, பெப்பருங்க போதுங்க. பெப்பர் போட்டு ஆஃப் பண்ணிட வேண்டாங்க. எப்படி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சேமியா ரெடி ஆயிடுச்சுங்க. பார்க்குறீங்களா? பிரியாணி மாரியே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? வெஜ்ஜு சேமியா பிரியாணி பாருங்கள். முளை கட்டினதெல்லாம் பயிரெலாம் எவ்வளோ வெந்திருக்கு பாருங்கள். எப்படி வெந்திருக்கு பாருங்களேன். எப்படி அந்த எண்ணெய்லாம் எப்படி தாக்க தாக்குன்னு இருக்குது பாருங்களேன். வெந்திருக்கு, எல்லாமே கரெக்டாகிடுச்சு. அந்த முட்டையை சேர்த்துக்கலாம் நம்ம. ஏன்னா இது லாஸ்ட்டாக சேர்க்கணுங்க. இதுலேயும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இந்த மாதிரி தனியாக பண்ணுறது நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் நமக்கு தெரியும் முட்டை அதில் இருக்கிறத பொறுத்து இருக்கிறது நல்லா தெரியுது பாருங்கள். நல்லாயிருக்கும். இந்த மாதிரி பண்ணிக்கலாம். இப்போ குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது மாதிரி சாப்பிட்றதெல்லாம். அவ்வளோதாங்க. பாருங்கள், புதினா மல்லி சேர்த்துக்கலாம் லாஸ்ட்டில். ஃப்ளேவருக்கு தான் முன்னாடி போட்டிருக்கோம். ஃபைனலில் அவ்வளோதான், நல்லாயிருக்குங்க. இதில் வந்து நமக்கு அந்த புரத சத்துலாம் ரொம்ப அதிகங்க. அந்த பயிர் வகைகள்லாம் சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா? ஏபிசி சத்துலாம் ரொம்ப அதிகம் கொண்டது. நமக்கு வந்து கண் குளிர்ச்சி ரொம்ப நல்லது, கண் பார்வை ரொம்ப சத்தானது. அதனால் இது நிறைய சத்துக்கள் நிறைய இருக்குது. ஈ இருக்குது. நமக்கு வந்து நம்ம ரொம்ப அதிகமாக குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் சாப்பிட்லாம். நீங்களும் இது மாதிரி உணவுகளை நிறைய இந்த மாதிரி பயிர் வகைகள்லாம் சேர்த்து கொடுக்கறது ரொம்ப நல்லது. நம்மளும் சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்கு லஞ்சு பாக்ஸ் பண்ணுறது கூட இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம். ரொம்ப அருமையான டிஷ் இது. குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு சொல்லுங்கள். சேமியா பிரியாணி ரெடி ஆகிடுச்சிங்க. எப்படி இருக்குன்னு நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள் எங்களுக்கு. ரொம்ப நல்லாயிருக்கும். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.